Hello friends, God bless you all. வணக்கம் and welcome back to my channel Star Colors Tamil with me Sharmila. எனக்கு ரொம்ப அழகான ஃப்ரெஷ்ஷான சிலேப்பி மீன் கிடச்சிருக்கு. இந்த மீனை அப்படியே எப்படி சூப்பராக கழுகி கட் பண்ணி குழம்பு வச்சு பொரிச்சு கிழங்கு கூட்டோட ரசமும் சேர்த்து ஒரு பிடி பிடிக்க போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஃப்யூச்சரில் போகிற சூப்பர் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது மீனை நாம் ஒரு பெரிய சட்டியில் போட்டு அதை எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்டில் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய அலுமினிய சட்டியில் இப்போ வாங்கின 4 சிலேப்பி மீனையும் போட்டாச்சு. 4 மீன் இருக்குது, பெரிய பெரிய மீனுங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதில் அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம இதை கட் பண்ணுறதுக்கு ஒரு கத்திரிக்கோலும் ஒரு கத்தியும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணியில் போட்டுட்டு ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே ஊற விடுங்க. ஊற விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கொழ கொழப்பாக இருக்கும், அதை வந்து தண்ணியில் நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. கழுகிட்டு அப்புறமா இந்த மாதிரி சைடில் இருக்கிற அதோட விங்ஸ் எல்லாமே கத்திரிக்கோல் வச்சு நல்லா கட் பண்ணிவிடுங்க. இப்படி ஃபுல்லாகவே கட் பண்ணிவிடுங்க. மீன் கட் பண்ணுறது ஒரு தனி கலை தாங்க. இப்போ எல்லாருமே டவுனில் இருப்போம். ஸோ வந்து ஜிங்கில் வச்சு தான் கழுவ வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. முன்னாடிலாம் அப்படி கிடையாது, களத்தில் வச்சு தான் கழுவுவோம் மீன். அப்படியே ஒரு இருப்பு பலகையை போட்டுட்டு மேலே உட்காந்து அப்படியே கழுவுவோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய விங்ஸாக இருக்குது அப்படின்னு. எங்கே கழுவுவோம், அம்மா கழுவுவாங்க, நம்ம பார்த்துட்ருப்போம் பக்கத்துலேருந்து. அப்புறம் பக்கத்துலேருந்து பார்த்து ரொம்ப போர் அடிச்சிச்சுன்னா வீட்டுக்குள்ளே போயிடுவோம். அம்மா என்ன பண்ணுவாங்க, ஏ மக்களே இங்கே வா, முதுகில் வந்து ஏதோ கடிக்குது வந்து சொரிஞ்சு விடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி செதில் எடுக்கும்போது கத்தியில் ஷார்ப்பான சைடில் வச்சு எடுக்காதீங்க, ஆப்போசிட் சைடில் வச்சு எடுங்க. அப்போ தான் ரொம்ப ஈஸியாக வரும், நமக்கு கையிலையும் கட்டாகாமல் இருக்கும். கழுகும்போது என்ன பண்ணும், ஒரு இடத்துல வந்து கோழி வரும், அதை விரட்டி விடணும். காக்கா ஒரு பக்கம் வரும். அதெல்லாம் ஒரு காலம்தான், நினைக்கும் போதே செம்மையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரில் 4-5 ஃப்ரெண்ட்ஸ் என் கூட உண்டு. சின்ன வயசில் 4th standard படிக்கும் போதுன்னு நினைக்கிறேன். அப்படியே வீட்டில் இருக்கிற ஏதாவது டவல் எடுத்துகிட்டு அப்படியே ஆற்றுக்கு மீன் பிடிக்க போயிடுறது. வீட்டில் வந்து செம்ம அடி விழும் பாருங்க. அதெல்லாம் ஆனாலும் அடுத்த நாள் வந்து அதே மாதிரி மீன் பிடிக்க போயிடுவோம். பாருங்க இப்போ இந்த மாதிரி நம்ம கழுகிட்டோம். இது வந்து அப்படியே வெள்ளை மீன் மாதிரியே தான். இப்படி வச்சு விளையாடும் போது பாருங்க, மேலே இழுக்கும் போது ஒயிட்டாக வரும், கீழே எடுக்கும் போது கருப்பாக வரும். இதோட செதில்கள் வந்து ரொம்பவே பெருசாக இருக்குது.
பாருங்கள் மீனோட வாயை, இதில் வந்து பூ அப்படின்னு சொல்லுவாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை இந்த மாதிரி நீங்கள் பிச்சு எடுத்துக்கோங்க. பிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ள உள்ள பூவையும் இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு விரல்களை இப்படி வச்சு இப்படி இழுக்கும்போது அது அப்படியே கழண்டு வந்துடும். இந்த மாதிரி கழுவிக்கோங்க. ரொம்ப கவனமாக எடுக்கணும். சைடில் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு முள் இருக்கும், அதை வந்து நம்மளை குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி உள்ளே இருக்கிற குடல்லாம் எடுத்துருங்க. இதில் பாருங்கள் கரு இருக்குது, முட்டை கரு இருக்குது. அதுக்கப்புறம் கீழே ஒரு ஹோல் இருக்கும், அதுலேருந்து அப்படியே மேலே அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ ஈஸியாக நமக்கு அந்த குடல் அந்த கருவெல்லாம் எடுக்க முடியும். இந்த கரு வந்து சமையல் பண்ணும்போது குழம்புல போட்டு சாப்பிட்டிங்கன்னா பயங்கர டேஸ்டியாக இருக்கும். இதை முடிஞ்ச அளவு பிக்காமல் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். லைட்டாக பிஞ்சிருச்சு. ஓகே, எடுத்தாச்சு. உள்ளே வந்து அப்படி கருப்பு லேயர் மாதிரி இருக்கும், அதையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு உள்ளாடியும் ஒரு பை மாதிரி இருக்கும், அதையும் எடுத்து கரெக்டாக க்ளீன் பண்ணி வால் கட் பண்ணியாச்சு. இந்த ரெண்டு மீன் நான் வந்து பொரிக்க எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த ரெண்டு மீன் வந்து குழம்புக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்படி கத்தி வச்சு ஒரு பக்கம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிக்கலாம். அப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். டைரெக்டாக கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கும், கட் பண்ணுறதுக்கு சரியாக வராது. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு மீன் வந்து கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இன்னொரு மீனும் கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி கழுவிக்கோங்க. சரியான ஒரு குத்து வாங்கினேங்க. இங்கே பாருங்க, இதுதான் என்னோட கையில் சரித்தனமாக குத்தி விட்டுருச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த சைடில் இருந்து நம்ம எடுத்தோம்ல, அது மட்டும் அது ஒரு 4 பீஸ் இருக்குது, அதை தனியாக நான் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து தேய்ச்சி கழுவிக்க போகிறேன். கல் உப்பு கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கழுவிக்கணும். ஓகே, இந்த மாதிரி கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் ஒரு 4-5 வாட்டி கழுவிக்கோங்க. அப்படியே வெலை மீன் சாப்பிட்ட மாதிரியே இருக்குங்க டேஸ்ட்டு. இது ஒரு வேற லெவலில் உள்ள டேஸ்ட்டு. இது வந்து 4 எடுத்தோம்ல, இது கழுகும்போது ரொம்ப கவனமாக நம்ம வந்து கழுகணும். ஷார்ப்பான அந்த முள் வந்து கையில் குத்திரும். இப்போ தனியாக எடுத்து வச்சிருந்த 2 பெரிய மீனை வந்து அதே மாதிரி உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிக்கிறேன். இது வந்து பொரிக்கிறதுக்காக நான் எடுத்து வச்சுருந்தது. இதே மாதிரி நல்லா தேய்ச்சி அதே மாதிரி ஒரு 4-5 வாட்டி தண்ணியில் கழுகி எடுத்துக்கோங்க. இப்போ கழுகியாச்சு. இதில் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். அப்போ தான் மசாலா எல்லாமே உள்ளே போய் நல்லா உப்பு எல்லாமே நம்மளுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக பக்கத்தில் பக்கத்தில் கட் பண்ணிக்கோங்க, பெரிய மீன் ஆனதுனால. அப்போ தான் மசாலா எல்லாம் உள்ளே போய் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் கட் பண்ணியாச்சு, அடுத்த பக்கமும் இதே மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் கட் பண்ணிக்கிறோம்.
கவனமாக கட் பண்ணணும். கத்தியில் கட் பண்ணும்போது கையில் வந்து கட் பண்ணிடாமல் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ நாம் கழுகி முடித்ததும் ஜிங்கை வந்து க்ளீனாக கழுகிடணும். மீன் கழுகி முடித்ததும் சோப் போட்டு நம்ம கை கழுவுவோம். சோப் போட்டு கை கழுகி முடித்ததும் நல்லா தொடச்சிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் போட்டிங்கன்னா மீன் ஸ்மெல்லே இருக்காது. கத்திரிக்கோல் கத்தி எல்லாமே நல்லா சோப்பு வச்சு தேய்ச்சி கழுவி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கழுக ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப ஸ்மெல் அடிக்க ஆரம்பிக்கும், வீடு ஃபுல்லாகவே ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போது பொரிக்கிறதுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கும் உள்ள தனித்தனியாக மீன் எடுத்து வச்சுருக்கேன். புளியும் நான் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ குழம்புக்கு தேவையான பொருட்கள் சேர்த்துடலாம். 2.5 ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கிறேன். இதில் வந்து மல்லிப்பொடி வந்து கம்மியாக தான் குளத்து மீனுக்கு வந்து சேர்க்கணும். 1.5 ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் ஜீரகப்பொடி, கல்லுப்பு தான் இதுக்கு போடணும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறமா நல்லா கரைச்சி வச்சுருந்த புளியும் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அப்புறமா இது கூட ஒரு கைப்பிடி தேங்காய் நல்லா துருவி நல்லா மையாக அரைச்சி அதையும் சேர்த்துக்கோங்க. ஆத்து மீன் குழம்பு வீடியோ ஆல்ரெடி நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கு. அந்த லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்து செய்யுங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலாலாம் இன்னொரு பிளேட்டில் நான் போட்டுக்கிறேன். 3 ஸ்பூன் வத்தல் பொடி, 1 ஸ்பூன் ஜீரகப்பொடி, கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு பொடி உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூட கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது, புளி கரைசல் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் லைட்டாக கட் பண்ணி வச்சுருந்த முழு மீனாக இன்றைக்கி பொரிக்க போகிறோம். அந்த முழு மீனை அப்படியே இந்த மசாலா கூட மிக்ஸ் பண்ணுங்கள். மசாலா எடுத்து இந்த மாதிரி தேய்ங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை ரெண்டு பக்கமும் தேய்ச்சிட்டோம். இப்போ மீனை வந்து இடது கையால் பிடிச்சிட்டு வலது கையால் இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்க்கும் போது நாம் கட் பண்ணி வச்சுருந்த கேப்குள்ளாடி இந்த மசாலாலாம் நல்லா போய் ஃபில் ஆகும். அப்போ தான் நல்லா இந்த மீன் வந்து உப்பு காரம் எல்லாம் நல்லா ஊறி நமக்கு ஃப்ரை பண்ணும்போது இன்னும் டேஸ்டியாக நல்ல ஜூஸியாக இருக்கும். இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு அப்படியே நான் இதை வந்து ஜன்னலில் வைக்க போகிறேன். இது வந்து அப்படியே கொஞ்சம் காத்தோட்டமாக வெயில் படுற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா மசாலா நமக்கு உள்ளே நல்லா பிடிக்கும்.
ஓகே, இப்போ மசாலா தேய்ச்சி நாம் இதை ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த அடுப்பில் மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. பக்கத்துலேயே கிழங்கு கூட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட 3/4 மணி நேரத்துக்கு மேலேயே மீன் நல்லா ஊறிடுச்சு. இதை இப்போ பொரிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நாம் எடுத்து வச்சிருக்க மீனை அப்படியே உள்ளே சேருங்க. இப்படி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும், பொரியட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல இருக்குது. ஓகே, ஒரு சைடு நல்லா குக் ஆயிருச்சு. கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு, உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து நாம் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஓகே, இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டையும் கவனமாக திருப்பி போடணும். நான் வந்து நிறைய ஆயில் ஊற்றலை, ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு ஆயில் ஊற்றலை, மீடியமாக தான் ஆயில் ஊற்றுக்கேன். இதே மாதிரி ஊற்றி பொரிச்சா போதும். இனி இந்த பக்கம் ஒரு 5 நிமிஷம் பொரியணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா சீக்கிரமே கருகிடும், உள்ளே வந்து வேகாமல் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சாதாரண வத்தல் பொடி போட்டு தான் நான் இதை பொரித்தேன். இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுலேருந்து அப்படியே ஒரு 2-3 பீஸ் எடுத்து சாப்பிட்றதுக்கு வைக்கிறேன். பாருங்கள், இதுவும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. குழம்பு மீன் ரெடி ஆயாச்சு. பொரிச்ச மீனும் நமக்கு இப்போ ரெடி ஆயாச்சு. சாதம் வச்சாச்சு. அது கூட அப்படியே ஒரு முழு பொரிச்ச மீன் எடுத்து வச்சாச்சு. குழம்பு மீனும் எடுத்து வச்சாச்சு. பூண்டு, மிளகு, இஞ்சி எல்லாம் போட்ட ரசம், அது கூடவே கிழங்கு கூட்டு, இதெல்லாம் வச்சு லஞ்ச் வந்து ஒரு கட்டு கட்ட போகிறேன். இன்னைக்கு சீ ஃபுட் லஞ்ச் பார்க்குறதுக்கே அவ்வளவு கண்ணை பறிக்குது. பாருங்க, ஃப்ரை பண்ண மீனை அப்படியே உங்களுக்கு நான் பிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. பிக்கும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பாருங்க, உள்ள நல்லா வெந்திருக்கு, செமையாக இருக்குது. அடுத்தது குழம்பு மீன் நல்லா வெந்து அவ்வளோ சாஃப்டாக கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை இப்போ பிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, பிக்கும்போது எவ்வளோ சாஃப்டாக வருது அப்படின்னு. சூப்பராக குக் ஆகிருக்கு. இதை நான் இப்போ டேஸ்ட் பண்ண போகிறேன். சான்ஸே இல்லைங்க, செம டேஸ்ட்டு. காரம், உப்பு, புளிப்பெல்லாம் அப்படி இருக்குது. அப்படியே வெறும் சாப்பாடு கூட வச்சு சாப்பிடலாம் போல் இருக்குங்க. இந்த அடிப்பொலியான ஆத்து மீன் லஞ்ச் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ஃபியூச்சர்ல போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Okay friends, thank you, thanks for வாட்சிங். God bless you all. Bye.